எல்லாத்துக்கும் வணக்கம்.
வாங்க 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 வாங்க.
வந்தான் பாரி விமர்சனன் வாரான் பாரி.
வந்தான் பாரி விமர்சன பாரி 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 வந்தே பாரி விமர்சன பாரி பாரி.
அந்த ரெண்டு கிடு கிடுங்க அசைந்து அசைந்து நடு நடந்து.
அந்த ரெண்டு கிடுகிடுங்க அசைந்து அசைந்து நடந்தவாறு.
அந்த ரெண்டு கிடு கிடுங்க அசைந்து அசைந்து நடு நடந்து. வந்தான் பாரி விமர்சன வாரான் பாரி.
வந்தே பாரி விமர்சன பாரி பாரி.
ஆறு சூனைகள் எல்லாம் அதிக வனத்தான் கிடந்த.
ஆறு சூழங்களும் அத்தனையும் தான் கடந்து.
ஆறு சூனைகள் எல்லாம் அதிக வனத்தான் கிடந்து. வந்தான் பாரி விமர்சன வாரான் பாரி.
வந்தே பாரி விமர்சன பாரி பாரி.
பூமி கிடு கிடுக்க உலோக தத்தாளிக்க.
பூமி கிடுகிடுங்க உலோக தத்தோளுக்கு.
பூமி கிடு கிடுக்க உலோக தத்தாளிக்க. வந்தான் பாரி விமர்சன வாரான் பாரி.
வந்தே பாரி விமர்சன பாரி பாரி.
ஓட்டம் பெருநடையாய் ஓடி வர நீ மச்சேன.
ஓட்டம் பெருநடையோ ஒரு வர விமர்சன.
ஓட்டம் பெருநடையாய் ஓடி வர நீ மச்சேனன். வந்தான் பாரி விமர்சன வாரான் பாரி.
வந்தே பாரி விமர்சன பாரி பாரி.
ஏய் வந்தான் பாரி விமர்சன வாரான் பாரி.
வந்தே பாரி விமர்சன பாரி பாரி.
வந்தான் பாரி விமர்சன வாரான் பாரி.
வந்தே பாரி விமர்சன பாரி பாரி.
அன்புள்ள பெரியவர்களுக்கும் அருமை தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால சிங்கங்களுக்கும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் எதிர்ப்பு விவசாய பெருங்குடி மக்களுக்கும் உங்கள் அத்தனை பேர்களுக்கும் தூதிரை சஷ்டம நாட்டை ஆண்டு வந்த பாண்டு மகாராஜாவுக்கும் குந்தமா தேவிக்கும் ஐந்து பேர் பஞ்ச பாண்டவர்கள் இருந்தோம். தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் சொல்லக்கூடிய ஐந்து பேர் பஞ்ச பாண்டவர்கள் பிறந்து தந்தையருக்கு பிறகு என் அண்ணன் தருமனுக்கு மணிமகுடம் சூட்டி அச்சமரம் நாட்டி நீதியோடு நேர்மையோடு நாட்டி ஆண்டு வந்தோம். அப்படி வாழ்ந்து வரும் தருணத்திலே பெரிய மகன் திரிகோண சூழ்ச்சியால், திரிகோண தாய்மகன் சகுனியின் சூழ்ச்சியால், கர்ணன் சூழ்ச்சியால் நாடு நகரம் அத்தனை இழந்துவிட்டு அண்ணன் தமிழ் ஐவருமே காடு வனத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அநேகமான வனங்களை நாம் கடந்து கெட்டவன் மனம் குருவரிசை வனத்திலே பள்ளம் சிலை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அண்ணனுக்காக காட்டுக்கு சென்று காய்கறிகள் அத்தனை சேகரித்துக் கொண்டிருக்கிற எண்ணத்தில் அண்ணனாகிய தருமர் தம்பி பீமா என்று அழைத்திருக்கின்றார்கள். என்ன காரணம் என்று இவ்வனத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள் அத்தனை சேகரித்துக் கொண்டு அண்ணன் இருக்கப்பட்ட பன்முகசாலை முன்பதாக செல்ல வேண்டும். புறப்படுகிறேன்.
வாங்கி வாங்கி வாங்கி.
அன்புக்கு பண்புக்கு பாசத்திற்குரிய பாலூர்வட்டியை சேர்ந்த அருமை ஐயா கந்தசாமி நாயக்கர் அவர்கள் நூறு செல்வத்தை வாரி வழங்கியிருக்கின்றார்கள். ஆலயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராஜகாளியம்மன் அருளை பெற்று அவருடைய குடும்பம் பட்டிமாடு வெட்டுப்பிள்ளை கும்பத்துமால் குறையாமல் கூட்டம் கலையாமல் கொண்டு போய் வாழாமல் வாழையடி வாழையாக வையகத்தில் வாழ வேண்டும், வளர வேண்டும் வாழ்த்துகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வடகுப்பட்டியை சேர்ந்த அருமை அண்ணார் செல்வராஜ் குடும்பத்தின் சார்பாக இந்த ராஜகாளியம்மனுக்காக நூறு செல்வத்தை வாரி வழங்கியுள்ளார்கள். அன்பை படுத்த அண்ணா குடும்பமாகப்பட்டது. ஆதிசக்தி சிவன் அருளை பெற்று, ராஜகாளியம்மன் அருளை பெற்று, நந்தவனத்தில் இருக்கக்கூடிய வெள்ளமணீஸ்வரர் அருளை பெற்று, விநாயகர் அருளை பெற்று அவர் குடும்பமாகப்பட்டது. எந்த தொழில் செய்தாலும் மென்மேலும் பட்டி பெரு பால்பனை பங்கு எந்த முகமானாலும் தண்டகமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்துகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.
ஆம் காய்கனிகை தான் பாரித்து பீமாசேனன் தானே காய்கனிகை தான் பாரித்து பீமாசேனன் தானே
காய்கனிகள் சேகரித்து பீமசேனன் வழிநாடந்தே
மாங்கனியும் தென்மாரியும் பட்டுமுள்ள கனிமாராயும்
மார்கழியோ தென்மாணியோ பட்டு உள்ள கனிமாரையா
கனிமாரையும் தானே அழைத்து பீமாசேனன் தானே
கனிமலைகள் சேகரித்து பீமசேனன் வழிநாடந்தே
அண்ணனுக்கு கனிமாரித்து பீமாசேனன் தானே
அண்ணனுக்கு கனிமாரிக்கு பீமசேனன் வழிநாடந்தே
குந்திமார்க்கு கனிமாரித்து தூரவனம் சென்றேன் வீமன்
மன்னன் வழிநாடந்தே
திரௌபதிக்கு கனிமாரிக்கு தூரவனம் சென்றேன் வீமன்
கோபதைக்கு கனிமாரிக்கு துர்கமான சென்றே மாறி
அன்னருக்கு கடிகீடுங்க அசைந்து வழி நாடந்த
அன்னருக்கு கனிமாரிக்கு அசைந்து நடந்தே மாறு
ஓட்டம் பெறினேனையா ஓடி மறந்து மாட்டேன
ஓட்டக்கே உனாடையோ ஓடி மறைவிமா சேரு
கயனிகை கண்வாரித்து மெல்ல விமர்சன தானடந்த
காய்கறிகள் சேகரித்து நானும் பீமசேனை வழி நடந்தேன்.
மாங்கனியும் தேங்காயும் மெல்ல மட்டுமுள்ள கனிவாகையும்
அங்கே மற்றும் உள்ள கனிவகையா
அன்னருக்கு கனிவாரிக்க நல்ல அன்புடனே மேமாச்சன
அன்னருக்கு கனி பறிக்கிறானோ பீமசேனை வழி நடந்தேன்.
ஓட்ட நல்ல பெருநடையா நல்ல ஓடி வரேன் மேமாச்சன
ஓடிவரே பீமசேனை,
ஓட்டமே பெருநடையா மெல்ல ஓடி வரேன் மேமாச்சன.
ஓடிவரே பீமசேனை.
காய்கறிகள் அத்தனை பேர் சேகரித்துக் கொண்டு அண்ணன் இருக்கப்பட்ட பன்னெண்டு சாலை முன்பதாக வந்து விட்டு என் அண்ணனை சந்திக்க வேண்டும். அண்ணா அண்ணரே சாரணோ மன்னா அண்ணா ஆதிய சாரணோ மன்னா
அன்னரசா ரணமண அண்ணா ஆதியசா ரணமண
அண்ணா சரணமண்ணா சரணோ அண்ணா அண்ணா தாழ்வணிந்தேன் மேமாச்சே.
அண்ணா சரணமண அண்ணா தாழ்வணிந்தே பீமசேனன்.
சுற்றினே வளமாய் வந்து அண்ணா சூரியனை தான் வாணிந்த
அண்ணா சுத்தினே பிரம அண்ணா சூரியனை தாழ்வணிந்தே.
இருமுறமும் சுத்தி வந்து அண்ணா இன்பமுடல் தான் வாணிந்த
அண்ணா இருபுறமோ சுத்தி வந்தேன் அண்ணா இந்த முறை தாழ்வணிந்தே.
முக்காலமாய் வந்து அண்ணா முடிவணங்கி வெண்டாடிட்டேன்
சுத்திரலே பிரம வந்து அண்ணா சூரியனை எண்ணையிட்டே.
அண்ணா கட்டிலே வரைஞ்சி கட்டி அண்ணா தாமரை பூ சுங்கமிட்டு
கச்சனல்ல பரிசு கட்டி அண்ணா தாமரை சுங்கமிட்டு.
சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா கல்வடித்தேன் மேமாச்சேன.
சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா தாழ்வணிந்தே பீமசேனே.
சரணமண்ணா சரணமண்ணா கல்வடித்தேன் மேமாச்சேன.
சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா தாழ்வணிந்தே பீமசேனே.
அண்ணா தங்களுடைய பாதத்துக்கு வீமச்சனன் கோடான கோடி சரணம் அண்ணா.
அஞ்சாத சிங்கமே, பதினாறாயிரம் பலம் கொண்ட என் அன்பு தம்பியே, எல்லா வல்ல இறைவன் நம்முடைய மாயவனுடைய அருளை பெற்று நீ பல்லாண்டு காலம் வாழ்ந்திருப்பாய், எழுந்திருப்பாய் தம்பி.
ஆகட்டும் அண்ணா, தாங்களுக்காக காட்டுக்கு சென்று காய்கறிகள் அத்தனையுமே சேகரித்துக் கொண்ட நேரத்தில் தம்பி வீமா என்று அழைத்த குரல் என் செவியில் கட்டு ஓடி ஓடி கொண்டு பார்க்கின்ற தருணத்திலே என்றைக்குமே மலர்ந்த செந்தாமரை முத்தம் முகமாகப்பட்டது. இன்றைய தினம் நீரில்லாத தாமரை போல் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. என்னென்ன நடந்தது எடுத்துரைக்க வேண்டும். காத்திருக்கிறேன் தம்பி வீமன்.
தம்பி பீமா, அஞ்சாத சிங்கமே, அஷ்டாபுர நாட்டிலே துள்ளி திரிந்த கன்றுகளைப் போல் இருந்த உங்களை இந்த சண்டாள பாவி பகடையாடி உங்கள் நால்வரையும் அந்த சண்டாள பாவி துரியோதன இடத்திலே தோற்கடித்து நாடு நகரங்கள் அத்தனை விழுந்து நாட்டை விட்டு காட்டுக்கு வந்து காய்கறிகளை தின்று கொண்டிருக்கின்றோமே, அதற்கெல்லாம் இந்த காரணம் இந்த பாவி நான் தானே தம்பி பீமா. நாம் என்ன செய்வோம்? அந்த சண்டாள பாவி இட்ட கட்டளை பிரகாரம் ஒவ்வொரு வனமாக கடந்து காய்கறிகளை தின்று கொண்டிருக்கின்றோம் தம்பி.
அண்ணா
அஷ்டாபுர நாட்டிலே செங்கோல் ஏந்தி சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்க அண்ணன் தம்பிகள் நாம் ஐவருமே ஒருவர் விட்டு ஒருவர் பிரியாமல் சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் இன்றைக்கு பார்த்தாயா, இந்த கானகத்திலே காய்கறிகளை தின்று கொண்டிருக்கின்றோம் தம்பி. என்ன செய்வோம் தம்பி, என்ன செய்வோம்? ஆ என்ன செய்வோம், என்ன செய்வோம் தம்பி, இந்த விதி வந்ததடா.
என்ன செய்வோம் ஏது செய்வோம் தம்பி, இந்த விதி வந்ததே.
என்ன செய்வோம், ஏது செய்வோம் தம்பி, இந்த விதி வந்ததடா.
என்ன செய்வோம் ஏது செய்வோம் தம்பி, இந்த விதி வந்ததே.
பகடையாடி நாடிழந்தோம் தம்பி, பாரவனோ வந்தவனா.
பகடையாடி நாடிழந்தோம் தம்பி, பரமனா வந்தவரே.
சூதாடிய நாடிழந்து தம்பி, சூரவனோ வந்தவனா.
சூடாடி நாடிழந்தோம் தம்பி, சூரவனா வந்தவரே.
பொன்னிழந்தோ பொருளிழந்தோ தம்பி, பூச்சக்கர குடையிழந்தோ.
பொன்னிழந்தோம் பொருளிழந்தோம் தம்பி, பூசதகரை கூட இழந்தோம்.
நாடிழந்தோ நகரிழந்தோ தம்பி, நாடு வகை சேரிழந்தோ.
நாடிழந்தோம் நகரிழந்தோம் தம்பி, நாலு வகை சேரிழந்தோம்.
அந்த சண்டாள பாவி துரியோதனன் சூழ்ச்சியா நாடு நகரம் சீம சிங்காரம் அத்தனை இழந்து நாட்டை விட்டு காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று சொன்ன உடனே நாம் அண்ணன் தம்பிகள் ஐவருமே இந்த காடகத்துக்கு வந்தோம். அப்பொழுதாவது அந்த சண்டாள பாவி நம்மளை விட்டாரா? நாம் இந்த காடகத்திலே தெரிகிறது தெரியுமா தம்பி பீமா, அவன் என்னென்ன கொடுமைகள் செய்கின்றான் தெரியுமா?
அண்ணா ஆ
நடக்கின்ற வழிதானிலே தம்பி பத்து முன்னை கட்டு வைத்தான்.
நடக்கின்ற வழிகளிலே தம்பி பச்சை
குடிக்கின்ற தண்ணீரே சாமி கொடிய நஞ்சை நான் கலந்தா
குடிக்கின்ற தண்ணியிலே தம்பி குடியனங்கை
கொடிய நஞ்சை நான் கலந்து பாவி குடியடா என்று சொன்னார்.
குடியனங்கை தம்பி குடியடா தானு சொன்னார்.
அதுக்கு தப்பி பிழைத்தோமான நம்ம ஆயனுட கிருபையினால்
அதுக்கு தம்பி பிழைத்தோமான
ஆயனுடன் கிருபையினால் என்ன செய்வோம் ஏது செய்வோம் தம்பி, இந்த விதி நேர்ந்ததடா தம்பி.
என்ன செய்வோம் ஏது செய்வோம் தம்பி எந்த விதி
தம்பி நடக்கின்ற தளத்திலே நஞ்சு முன்னிட்டார், குடிக்கின்ற தண்ணீரிலே கூர்வசை கலந்து குடியேறா பாண்டவர்களே என்று சொன்னார் அந்த சண்டாளப்பாவி.
ஆ நரக சென்றன்.
அப்பொழுதெல்லாம் நம்முடைய இல்லாமல் இறைவன் அந்த மாயவனுடைய அருளால் தப்பி பிழைத்தோம். அது மட்டுமா, நாம் ஐவருக்கும் தேவியாகிய அந்த திரௌபதி பாஞ்சாலியை பாரா சபையிலே துயிலுரித்தாரடா அந்த சண்டாள பாவி.
ஆ
அதையெல்லாம் பொறுத்து கொண்டு தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும் என்ற காரணத்தினால் நாம் அண்ணன் தம்பிகள் ஐவருமே நாட்டை விட்டு காட்டுக்கு ஓடி வந்தோமடா தம்பி பீமா, காட்டுக்கு ஓடி வந்தோமடா.
ஆ அண்ணா அண்ணா, கலங்க வேண்டாம் அண்ணா, கலங்க வேண்டாம். ஆறுக்கஞ்சன சிங்கம் தன்னுடைய தம்பி தங்கள் அருகில் இருக்கும் வரை தாங்கள் கலங்க வேண்டாம் அண்ணா. துரியோதன தம்பி துச்சோதனாகப்பட்டவன் அன்று நாள் தாரா சபையிலே துராமதை இழுத்து வந்த துயிலாடு முறையும் மானமங்க செய்து கொண்டிருக்கிற தருணத்திலே எனக்கும் தம்பி அர்ஜுனுக்கு கண்கள் சிவக்க கடும் கோபத்தோடு எழுந்தோம். அந்த நேரத்தில் தாங்கள் என்ன செய்தீர்கள்? தம்பி பீமா, அர்ஜுனா, பொறுமை பொறுமை என்று எங்களை தடுத்து விட்டீர்கள்.
உண்மைதான்.
அப்பொழுது துரியோதனத்தில் அவர் சபதமிட்டேன். எப்படி என்றால், அடே துரியோதனா, என்றைக்கும் ஒரு நாள் உன்னுடைய மனைக்கொள்ள உருவை நான் மாலையாக அணிய விட்டால் என்னுடைய பெயர் வீமச்சாமி என்று சபதமிட்டு வந்திருக்கின்றேன். இப்பொழுது தாங்கள் எனக்கு விடை கொடுத்துதான் ஆக வேண்டும். மீச கூடுகிறன்னா தர்மரண்ணா, எனக்கு முன்கோபம் ஆகுதண்ணா தர்மரண்ணா,
எனக்கு
கண்கள் தர்மரண்ணா, கட்டழக சென்று வரேன் தர்மரண்ணா, கடுகோலம் தர்மரண்ணா, கட்டழக சென்று வரேன் தர்மரண்ணா. எதற்காக தடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? என்னை தடுக்க வேண்டாம்.
வேண்டாம் தம்பி, நான் சொல்லுவேன்.
நரக சண்டை ஒரு நொடியில் சுட்டு அறுத்து விட்டு வருகிறேன் அண்ணா.
தம்பி வீமா, வீண் கோபம் கொள்ள வேண்டாம். இப்பொழுது சென்று அந்த சண்டாள பாவி துரியோதனனை நீ கொன்று விட்டால் நாட்டு மக்கள் நம்மை பற்றி என்ன சொல்வார்கள்? தர்மனோ சொன்ன சொல் மாறிவிட்டால் தன்னுடைய தம்பியாகி வீமனை அனுப்பி துரியோதனனை கொன்று விட்டார் என்று சொல்வார்களா? வேண்டாம் தம்பி, மீண்டும் உன்னை எச்சரிக்கின்றேன். பொறுத்தவன் பூமி ஆழ்வான், பொங்கியவன் காலாழ்வான். வேண்டாம் தம்பி, வேண்டாம். நான் சொல்வதை கேளா பீமசேனா, சொல்வதை கேள்.
அண்ணா, பொறுமை பொறுமை என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்தால் எனது நாட்டை எப்பொழுது கைப்பற்றுவது? இல்லை என்ன இல்லை, தாங்கள் வெளிப்படுத்துவதாக வேண்டும்.
ஓ
சண்டாள நைவதிகளை வாய் தன்னை பிறந்து கண்டு ஆயிரம் சுக்கிர
பீமசேனா, இதற்காக இவ்வளவு கோபத்தோடு செல்கின்றான்.
அண்ணா அண்ணா
நம்முடைய தம்பிமார்களும் அண்ணனும் இந்த காட்டிலே காய்கறிகளை தின்று கொண்டிருக்கிறாரே என்ற காரணத்தினால் தான் தெரியும்.
ஆ உண்மைதானா?
தம்பி, உன்னை பற்றி எனக்கு தெரியுமா? ஏனென்றால் அண்ணன் மீது அதிக பாசம் கொண்டவன். அதனால் இந்த கானகத்திலே நான் படும் துயரத்தை பார்த்து அந்த பாவியை கொல்ல வேண்டும் என்று நீ சென்று கொண்டிருக்கின்றாய்.
உண்மைதானா?
பொறுமையாக இரு, அதற்கும் ஒரு நாள் வருவடா தம்பி.
அண்ணா
எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நீயே எனக்கு தம்பியாக பிறக்க வேண்டும், நானே உனக்கு அண்ணனாக பிறக்க வேண்டும் பீமா.
அகட்டும் அண்ணா, அப்படி அகட்டும் அண்ணா.
ஆகட்டும் தம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக. நாங்கள் அன்பாலே இணைந்திருந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்திருந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக. நாங்கள் அன்பாலே இணைந்திருந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. முத்துக்கு முத்தாக. தாயாரும் அடித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஒரு வார்த்தை வளர்த்ததில்லை.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் அறிந்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி உன் பாட்டும் அறிந்ததில்லை.
தானாக வளர்ந்து வந்தான் தங்கமன பிறந்த தம்பி,
தானாக வளர்ந்து வந்தா தங்கமென இளைய தம்பி.
தானாக வளர்ந்து வந்தான் தங்கமென பிறந்த தம்பி, தள்ளாடும் வயதினிலே வாழுகின்றேன் உன்னை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. நாங்கள் அன்பாலே இணைந்திருந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளோம்.
அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளோம்.
அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளோம். அன்னை என வளர்ந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும்.
அன்னையென வளர்ந்த உள்ளோம் தெய்வம் என காவல் கொள்ளும்.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிரிந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. நாங்கள் அன்பாலே இணைந்திருந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாமும் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமாடா, அழுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமாடா.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாமும் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத பாசமடா.
ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத பாசமாடா.
ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசமாடா. நூறாண்டு காலம் வரை மாறாத பாசமாடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிரிந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. நாமும் அன்பாலே இணைந்திருந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. ஒன்றுக்குள் ஒன்றாக கண்ணுக்கு கண்ணாக ஒன்றுக்குள் ஒன்றாக. தம்பி, நாம் வளர்ந்த வேலை விட்டு இந்த கானகத்திலே இப்படி அழுது புலம்பிக் கொண்டிருந்தால் என்ன செய்வது?
அண்ணா,
அந்த சண்டாள பாவி என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? ஒரு வருடத்துக்கு மேல் ஒரு வனத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றார்.
உண்மைதான்.
ஆகையினால் நாம் அடுத்த வனத்திற்கு சீக்கிரமாக செல்ல வேண்டும் அல்லவா?
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள் செல்வோம்.
புறப்படுங்க தம்பி. வரும் தம்பி விமாசேனா மனமோ நல்ல வனக்காடம்
அது நல்ல தருமாறண்ணா பணமாய் வணங்கேனோ.
தர்மராஜன் முன்னாட தம்பி மகள் பின்னோட
அண்ணனுக்கு பின்னாக தம்பி மகள் பின்னோரெல்லாம்
எந்தனுக்கு நெறியிலேயே எம்பிரப்ப விமசனவடி வாடா.
இந்திரவி பெற்றேனுக்கு குணமானிகளை
எந்தனுக்கு நெறியிலேயே எம்பிரப்ப ஓடி வாடா.
அருமையல் கட்டே நீத்த படவர்கள் கைமாறுமே.
குதிரையற்ற வல்லவானே எம்பீரப்பே சகல சேனா ஓடி வாடா.
அண்ணனுக்கு பின்மாறார்கள் கைமாறுமே ஓடி வாரா.
சத்திரத்தில் வல்லவானே எம்பீரப்பே சகாதேவா ஓடி வாடா.
மனத்தை விட்டு பகவான செல்வோம்
அவனமோடல்ல வனக்காலணிந்து வருகின்றோமே பாண்டவார்கள்.
பதமாய் வணங்க நின்று வருகிறோமே பாண்டவார்கள்.
பாண்டவார்கள் வானவாசம் பாருலாகில் வந்தவாறு
பாண்டவர்கள் வானவாசம் வருவார்கள் வழிநடந்தோம்.
தர்மராஜல் முன்னடக்க தம்பிமார்கள் பின்தொடர
அண்ணனுமே முன்னடக்க தம்பிமார்கள் பின்தொடர.
இந்த நல்ல மனதனிலே ஏகினோமே பாண்டவார்கள்.
அந்த நல்ல வனதனிலே எகினோரும் பாண்டவர்கள்.
ஓட்டலல்ல திருநடைக்கா ஓடி வாரோ பாண்டவார்கள்.
நடையை ஓடி வரும் பாண்டவர்கள்.
நல்லா வருகின்றோம் வருகின்றோம் பாண்டவர்கள்.
வருகிறோமே பாண்டவர்கள்.
ஏகாதி தகப்பட்டு வருகின்றோம் பாண்டவர்கள்.
வருகிறோமே பாண்டவர்கள்.